ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் பெங்களூர் ஸ்நேகிதி. இன்றைக்கு ஆடி மாதம் கடைசி ஞாயிறன்று செய்யக்கூடிய கன்னி தெய்வ வழிபாட்டை பற்றி பார்ப்போம். சப்த கன்னியர்களைப் போல் கன்னி தெய்வ வழிபாடும் அவசியம் செய்யப்பட வேண்டிய ஒன்றாகும். கன்னி தெய்வம் என்பது வேறு யாரும் இல்லை, நம்முடைய முன்னோர்கள்தான். நமக்கு முன்னால் வாழ்ந்தவர்களில் யாராவது திருமணம் ஆகாமல் இளம் வயதாக இருக்கும்போது ஏதாவது ஒரு காரணத்திற்காக மிக இளம் வயதிலேயே இறந்திருப்பார்கள். அவர்கள் வாழும் காலத்தில் நிறைய ஆசைகளுடன் வாழ்ந்து நிறைவேறாத ஆசைகளுடன் இறந்திருக்கலாம். அப்படி இளம் வயதில் இறந்து போனவர்களின் ஆசைகளை பெறுவதற்காகத்தான் கன்னி தெய்வ வழிபாட்டை செய்கிறோம். அம்மன் வழிபாடுகளில் ஒன்றானது கன்னி தெய்வ வழிபாடு. அம்மனுக்குரிய மாதமான ஆடி மாதத்தில் நம் முன்னோர்களான கன்னி தெய்வத்தை வழிபாடு செய்வது மிகவும் சிறந்தது. முன்னோர் வழிபாட்டுக்கு உகந்த நாள் ஞாயிறு. ஞாயிற்றுக்கிழமை என்பது சூரிய பகவானுக்குரிய நாளாகும். சூரிய பகவான்தான் முன்னோர் வழிபாட்டுக்குரிய கிரகம். அதனால் அவருக்குரிய ஞாயிற்றுக்கிழமைகளில் முன்னோர்களில் ஒருவரான கன்னி தெய்வங்களை வழிபட்டு அவர்களின் அருளை பெறுவது சிறப்பானதாக இருக்கும். கன்னி தெய்வ வழிபாட்டிற்கு ஒன்பது வயதிற்கு கீழுள்ள பெண் குழந்தைகளை வீட்டிற்கு அழைத்து அவரை அம்பாளாக பாவித்து பாதங்களை கழுவி பாத பூஜை செய்ய வேண்டும். அப்படி பெண் குழந்தைகளை அழைத்து வீட்டில் பூஜை செய்ய முடியாதவர்கள் வீட்டில் Balathiruburasundari, kanni amman, கன்னியாகுமரி அம்மன் ஆகிய படங்களை வைத்து வழிபடலாம். நம்மிடம் அவர்களின் படம் இல்லை என்றாலும் நம் வீட்டிலுள்ள ஏதாவது அம்மன் படத்தை வைத்து வழிபாடு செய்யலாம். கன்னி பூஜை செய்ய வேண்டிய இடம் வீட்டின் தென்மேற்கு மூலையாகும். பூஜையின் போது தெய்வ படங்களுக்கு வாசனை மலர்களை சூட்டி சாம்பிராணி போடுவது நல்லது. நாம் பூஜை செய்யும் தென்மேற்கு மூலை சுவற்றில் வட்டமாக மஞ்சள் பூசி அதில் குங்குமம் வைக்க வேண்டும். அதற்கு கீழே அம்மன் படம், மூலமுதற் கடவுளான கணபதி மற்றும் குலதெய்வ சொம்பை வைக்க வேண்டும். கன்னி தெய்வ வழிபாட்டிற்கு நெய்வேத்தியமாக கண்டிப்பாக ஒரு இனிப்பு இருக்க வேண்டும். இத்துடன் ஆடி மாதத்தில் கன்னி தெய்வ வழிபாடு செய்தால் அம்மனுக்குரிய கூழ் மற்றும் மாவிளக்கு வைக்கலாம்.
இன்னொரு தட்டில் பாவாடை சட்டை, கண்ணாடி வளையல், சீப்பு, கண்மை மற்றும் மருதாணி கோன், சாக்லேட் போன்ற பொருட்களை வைத்து வழிபட்டு பூஜை முடிந்த பிறகு ஏதாவது ஒரு குழந்தைக்கு கொடுக்கலாம். கன்னி தெய்வ வழிபாடு பல தலைமுறை சாபங்களை போக்கக்கூடியது. குடும்பத்தில் இளம் வயதில் உள்ளவர்களுக்கு திருமணம் தாமதமாவது, குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருப்பதற்கு ஆகியவற்றை போக்க கன்னி தெய்வ வழிபாடு மிகவும் சிறந்த தீர்வாகும். சில இடங்களில் கன்னி பெட்டியை வைத்து வழிபடும் வழக்கமும் உண்டு. கன்னி தெய்வ வழிபாட்டை சக்தியின் சொரூபமான அம்மனுக்குரிய ஆடி மாதத்தில் செய்தால் மிக மிக சிறந்தது. நம் குடும்பம் வாழையடி வாழையாக எந்தவித நோய் நொடியின்றி வாழ வேண்டும் என்றால் கன்னி தெய்வத்தின் ஆசீர்வாதம் அவசியம். ஆகையால் வருடத்தில் ஒரு முறை நம் வீட்டில் கன்னி தெய்வத்திற்கு தென்மேற்கு மூலையில் படையலிட்டு வழிபாடு செய்வது மிகவும் சிறந்தது. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் கன்னி தெய்வ வழிபாட்டை பற்றிய தொகுப்பு. மீண்டும் இன்னொரு தொகுப்பில் நாம் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங். Please subscribe my channel.